அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க வாங்க. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. ரொம்ப நன்றி நன்றி தங்கம். வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. ஹாய் அக்கா, வணக்கம். வாங்க வாங்க அம்மா. சரவணகுரு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தங்கம். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி நன்றிம்மா. காஃபி இனிமே குடிக்கணுமா? நீங்கள் காஃபி சாப்பிட்டீங்களாம்மா? ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தங்கம். நன்றி தங்கம். வணக்கம் வணக்கம். வாங்க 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 தங்கம். யாருன்னு கமெண்ட் போடுங்க தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றிம்மா. ஹாய் சொல்கிறாங்க. வாங்க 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 தங்கம். வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தங்கம். உங்கள் பேர் தமிழில் போடுங்கம்மா, இங்கிலீஷில் தெரியாதும்மா. இங்கிலீஷ் தெரியாது தங்கம். லைவில் 6 பேர் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றிம்மா. உங்கள் பேர் போடுங்கம்மா. லைவில் 6 பேர் இருக்கீங்கம்மா. 6 பேர் ஒரு லைக் போடுங்க தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றிம்மா. <laughs> தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. லைவில் 13 பேர் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம், நன்றி தங்கம். இந்த 13 பேர் ஆளுக்கு ஒரு லைக் போடுங்கம்மா. ரொம்ப நன்றி தங்கம். இன்றைக்கி அந்த செல்லில் நெட்டு முடிஞ்சிட்டு இப்போ 8 மணிக்கு மேலே தான், 10 மணிக்கு மேலே தான் போடணும். நெல்லை ராஜா ராஜா பானு பானு சேனலில் நெட்டு முடிஞ்சிட்டா தான் இந்த லைவுக்கு வந்துட்டேன். வேலைக்கு போகல தான் இங்கே வந்துட்டேன். லைவில் 23 பேர் இருக்கீங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். ஆளுக்கு ஒரு லைக் போடுங்கம்மா. ரொம்ப நன்றி தங்கம். எல்லோரும் லைக் போடுங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிம்மா. அந்த செல்ல நெட்டு முடிஞ்சிட்டுமா. லைவில் 15 பேர் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ஆளுக்கு ஒரு லைக் போடுங்கம்மா. யோசிக்குங்க தங்கம். இவ்வளோ பேர் இருக்கீங்க, யோசிக்கிங்கம்மா. யார் யாருக்கோ போடுறீங்க, எனக்கு ஒரு லைக் போட்டா என்ன தங்கம்? வாங்க வாங்கம்மா. என்ன கமெண்ட்டு காட்ட முடியுது? ஓ, ஒரு கமெண்ட் தான் காட்டுது. லைவில் 23 பேர் இருக்கீங்கம்மா. வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். ஒரு லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். லைவில் 23 பேர் இருக்கீங்க, ஆனால் ஒரு லைக் தான் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். வாங்க தங்கம், கமெண்ட் போடுங்க தங்கம். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி தங்கம். கமெண்ட் போடுங்கம்மா. கமெண்ட் காட்ட முடியுது, ஒரே ஒரு கமெண்ட் தான் காட்டுது. வாங்க வாங்க தங்கம், கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க தங்கம். இங்கே தூறல், நம்ம ஊரில் தூறல். இங்க பாருங்க, லைட்டாக மழை பெய்யுது. இங்கே மழை பெய்யுதுமா, சாரல் அடிக்குது, சாரல். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி தங்கம். வாங்க வாங்க தங்கம். லைக் போடுங்கம்மா, கமெண்ட் போடுங்கம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம்.
வாங்க தங்க, கமெண்ட் போட யோசிக்கிங்க. நீங்கள் யார் பார்க்குன்னு தெரிஞ்சிருமா? ஹிந்தியில் போட்டிருக்கீங்க. ஹிந்தி மாலும் நை, ஹம்கோ தமிழ் மட்டுமே மாலும். ஹிந்தி தோடா தோடா மாலும். आओ जी, आओ जी. ஹிந்தி மேல். வாருங்கள் வாருங்கள் தங்கம். லைவ்ல 9 பேர் நின்று பார்த்துட்ருக்கீங்க. வாங்க, 23 பேர் பார்த்தீங்க, 15 பேரும் பார்த்தீங்க, 14 பேரும் பார்த்தீங்க. ஒருத்தருமே லைக் போட மாட்டேங்கிங்க. வாங்க வாங்க தங்கம், வாங்க தங்கம். हमको हिंदी मालूम नहीं भैया दीदी, தமிழ் தமிழ் மேல் போல். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கம்மா. ராதே ராதே காரியா பாபிஜி. நன்றி நன்றி நன்றிம்மா. அதுக்கு அர்த்தம் தெரியலை. ராதே ராதே காரியா பாபிஜி. புரியலையாம்மா? இதுக்கு பாட்டு தான் அது. ராதே என் ராதே வாராதே.
நான் டீ போட்டுட்டேன், குடிக்கும்னா வா. Super super super. நான் டீ போட்டு விட்டேன், குடிக்கணும்னா வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தங்கம், காஃபி இப்போ மாத்திரை, தைராய்டு மாத்திரை சாப்பிட்ருக்கேன். அதனால் காஃபி குடிக்க மாட்டேன் இப்போது. வாரேன் சரிங்களா தங்கம், 10 மணிக்கு மேலே அந்த காஃபி குடிக்க வாரேன். பரவாயில்லையே, அழகாக தமிழ் போட்டிருக்கீங்களே. நன்றி நன்றி தங்கம். ரொம்ப நன்றி தங்கம். முதல்ல ஹிந்தியில் போட்டீங்க, தமிழ் வார்த்தையிலே ஹிந்தியில் போட்டீங்க, இப்போ சுத்த தமிழில் போட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி தங்கம். தெரியல தெரியல, ஹிந்தி தெரியல. எனக்கு தமிழ் புரியலை. எனக்கு தமிழ் புரியலையா? அப்படியாம்மா? हमको थोड़ा थोड़ा தான் हिंदी मालूम, अच्छा मालूम नहीं। मेरे दीदी की, मेरे भैया की अच्छा हिंदी मालूम, हमको हिंदी मालूम नहीं। நான் தமிழ் எழுதுகிறேன், நீங்கள் ஹிந்தியில் பதில் சொல்லுங்க சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஹிந்தி தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும். தோடா தோடா தெரியும். அச்சா மாலும் நை, தோடா தோடா தெரியும்.
பையாஜி எங்கே? பையா அவங்க வீட்டில். வீட்டில். ஹம் மம்மி கர் மே. ஹம் ஹம் கர் மே. மம்மி घर में भैया, दीदी பெங்களூர். தெலுங்கு తెలుసా భయ్యా ஜி? பையா ஜி. கொஞ்சம் தோடா தோடா ஹிந்தி மாலும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்? ஹம் ஹோட்டல் மே கிளீனிங், பாத்திரம் கிளீனிங், பெருக்கிறது, கிளீனிங் பண்ணுறது. ஹோட்டல் மே கானா பையாங்க பண்ணாங்கன்னா அந்த பாத்திரம் கழுவுறது. Cleaning, house cleaning. Table cleaning நை, ஹவுஸ் கிளீனிங், கூட்டுறது, மாப் போடுறது, பாத்திரம் கழுவுறது, சுற்றி பெருக்கிறது. இந்த மாதிரி இடம் பெருக்கிறது. இந்த மாதிரி இடம் பெருக்கிறதுமா. நீங்கள் என்ன வேலை பார்க்கிறீர்கள்?
நீங்கள் கடினமாக உழைத்து நேர்மையாக சம்பாதிப்பது நல்லது. எந்த வேலையும் சிறியதல்ல. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிம்மா. दो टाइम काम करे जाएंगे अभी. ஒரு டைம் மார்னிங் மட்டும்தான். இப்போ இது இல்லை. முன்ன ரெண்டு டைம், 5 வருஷமாக ரெண்டு டைம் வேலை பார்த்தேன். இப்போ ஒரு டைம் தான் வேலை பார்க்கேன். ஹிந்தி தெரிலம்மா. ஹிந்தி வேண்டாம், தமிழில். நல்ல மழை. கடவுள் உங்களை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கட்டும் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, நன்றிம்மா. ரொம்ப நன்றி தங்கம். God bless you. லைவ்ல நாலு பேர் இருக்கீங்கம்மா. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கம்மா யாராவது. நல்ல மழை.
<laughs> நகி நகி நகி. ஹம் நகி. God में। அப்புறம் எப்படி? லூசு லூசு पागल भैया, तुमको पागल। अच्छा कमेंट போடுங்க, பேட் கமெண்ட் நோ. நீங்கள் தமிழ்காரங்க தான், ஹிந்திக்காரங்க இல்லை. நீங்கள் தமிழ்காரங்க, நீங்கள் தமிழ்காரங்க, ஹிந்திக்காரங்க இல்லை. ஹிந்திக்காரங்க வந்து இப்படி பேச மாட்டாங்க. ஹிந்திக்காரங்க நாகரிகமாக பேசுவாங்க. நாங்களும் காசியில் இருந்தோம், அவங்க நாகரிகமாக பேசுவாங்க. நீங்கள் வந்து ஹிந்திக்காரங்களாம் இல்லை, தமிழ்காரங்க தான் இந்த இதில் பேசுகிறீங்க. ஆம்பளைங்களாம் லூசு பிடிச்சி அலையுதாங்க. ஆமாம், நிறைய மெண்டலுங்கள் இருக்காங்க. ஒன்று ரெண்டு மெண்டல் இல்லை, நிறைய மெண்டல். எல்லாம் காமவெறி பிடிச்ச மெண்டல்கள் நிறைய இருக்காங்க உலகத்தில். நாகரிகமாக பேசுகிறீங்களா லைவில்?
வாங்க வாங்க தங்கம். வாங்க வாங்க. நல்ல மழை குளிருது. ஹாய், வாங்க வாங்க.
நன்றி. வாங்க வாங்க வாங்கம்மா. லைவை முடிச்சுக்கிறேம்மா. நன்றி நன்றி தங்கம். பாய்.